அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் மிகவும் ஸ்மார சுவாரஸ்யமான ஒரு டாபிக். அதாவது வைகுண்டராஜ பெருமாள் கோவில் மற்றும் அது சார்ந்த ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலை நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு மிக முக்கியமான புக் பேக் கொஷின். அதாவது இந்த வைகுண்டராஜ பெருமாள் கோயில் சம்பந்தப்பட்ட புக் பேக் கொஷின் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வைகுண்டராஜ பெருமாள் கோயிலை கட்டியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு இரண்டாம் நந்திவர்மன் அப்படின்றது பதில். ஸோ இந்த இரண்டாம் நந்திவர்மன் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு பிரபலமான விஷயமாகவே இருந்தாலும் இந்த ஒரு கோயிலினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, இதை பேஸ் பண்ணி எப்படி வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சார்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து இன்று வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது அப்படின்ற சம்பந்தப்பட்ட ஒரு காணொலி தான் இது. இந்த கோயில் பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் மற்றும் இந்த கோயிலுக்கும் இந்திய அரசியலமைப்பிலுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த காணொலி முடியில வந்து உங்களுக்கு தெரிய வரும். முதல்ல வைகுண்டராஜ பெருமாள் கோயில். இந்த வைகுண்டராஜ பெருமாள் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் அப்படின்ற இடத்துல இருக்கு. இந்த கோயிலை கட்டினது வந்து பல்லவர்கள். பல்லவர்களுடைய ஆட்சி காலத்துல தான் இந்த கோயிலானது கட்டப்பட்டது. இரண்டாம் நந்திவர்மன் என்று அழைக்கக்கூடிய பல்லவ மன்னர் தான் இந்த கோயிலை வந்து கட்டுறாரு. அவருடைய அந்த கட்டக்கூடிய ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு பொது ஆண்டு எழுநூத்தி ஐம்பது செவன்டி ஃபைவ் ஃபிஃப் செவன் ஃபிஃப்டி சிஇன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பாரம்பரிய மரபுரிமை சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த கோயிலானது பாரம்பரிய மரபுரிமை சின்னம்னு ஏன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிக முக்கியமான ஆன்செஸ்டரல் ரூட்ஸை வந்து கண்டெயின் பண்ணியிருக்கு. அதாவது நம்மளுடைய தமிழர்கள், பழந்தமிழர்களுடைய பண்பாடு, வரலாறு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆட்சி முறை எந்த அளவுக்கு வந்து நவீனமாக இருந்தது, அது சார்ந்த அந்த உரிமையானது நமக்கு வந்து கொடுக்கறது தான் இந்த பாரம்பரிய மரபுரிமை சின்னம் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலானது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய தொல்லியல் துறையின் அங்கீகாரம் பெற்று அவர்களுடைய பராமரிப்பின் கீழும் உள்ளது. இந்த கோயிலுடைய இன்னொரு மிக முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கட்டிய மன்னர்கள் வந்து பல்லவருடைய ஆட்சி காலத்தை தான் கட்டது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இதுக்கு வந்து இந்த கோவிலுக்கு ஒரு மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூணே இல்லாமல் அந்த சுவர் வந்து இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு தூண்கள் கிடையாது. தூண் இல்லாமல் சுவர், அந்த கூரை வந்து சுவரை பேஸ் பண்ணி அந்த சுவரும் சுவர் சம்பந்தப்பட்ட அந்த விஷயமானது அந்த கூரை இந்த இன்டர் கனெக்ஷனை வச்சு மட்டும்தான் இந்த கோவில் இருக்கே தவிர இந்த கோவிலுக்கு தூண்கள் கிடையாது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சம் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு கட்டியவர்கள், அதாவது இப்போ ப பல்லவ மன்னரான இரண்டாம் நந்திவர்மன் கட்டி முடிச்சிட்டாரு. அவர் கட்டினக்கப்புறம் அடுத்து வந்து கட்டியவர்கள் யாரு, அதுக்கப்புறம் வந்து ஆண்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்களுக்கு அப்புறம் சோழர்கள் ஆண்டிருக்காங்க. பல்லவ மன்னர்களுக்கு அப்புறம் சோழர்கள் ஆட்சியிலும் இந்த கோயிலானது ஆளப்பட்டிருக்கிறது. அந்த சோழர்கள் ஆட்சியில் பல விஷயங்கள் நடந்திருக்கு. அது சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு தொகுப்பு தான் இந்த காணொலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயநகர மன்னர்கள். இந்த விஜயநகர மன்னர்கள், தெலுங்கு பேசக்கூடிய விஜயநகர மன்னர்கள், அவர்களுடைய ஆட்சியின் கீழும் இந்த கோவிலானது இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன் ஆட்சியில இந்த கிராம சபைகள், இந்த கிராம சபைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாயத்து இருக்கு இல்லையா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து சிஸ்டமுக்கு ஒரு முன்னுதாரணம் இந்த ஒரு கோவிலும் இந்த பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு விஷயமும் அப்படின்னா அதற்கு வந்து நம்ம வந்து தாராளமாக கண்ண மூடி சொல்லலாம். இந்த பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த கோவிலில் பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் பஞ்சாயத்து சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிஸ்டமுக்கு அடிப்படையான அந்த குடவோலை முறை. அந்த குடவோலை முறைனா என்னன்னு சொல்லிடுறேன். பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் இந்த கோயிலில் வந்து இருக்கக்கூடிய கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் எல்லாமே வந்து பஞ்சாயத்து வந்து பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் எப்படி அடாப்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ரூல்ஸ், ஓட் பண்ணுறவங்களுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுக்கப்பட்டது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க வந்து ஓட் பண்ணலாம். அவங்க வந்து வெளியூர் பிரயாணிகளாக இருக்கும்போது ஓட் போட முடியாது. அவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான அவங்களுக்கு வந்து சொத்துகள் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து வீடு இருக்கணும், அவங்க அந்த ஊருடைய எல்லையில் இருந்திருக்கணும், அவங்கள வந்து எந்த விதமான குற்றப்பின்னணியும் இல்லாதவர்களாக இருந்திருக்க வேண்டும். அதே மாதிரி தேர்தலில் நிற்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு விதிமுறைகள் இருந்தது. எலெக்ஷனில் நிற்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு எந்த விதமான கிரிமினல் பேக்ரவுண்ட்ஸும் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எலெக்ஷனில் எலெக்ஷன் செலக்ட் ஆனதுக்கப்புறமும் அவங்க வந்து மேலே ஏதாவது ஒரு தவறுகள் நிரூபிக்கப்பட்டால் அவங்களுக்கு அந்த தலைமுறைக்கு ஏழு தலைமுறைகளுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய அங்கீகாரம் கிடையாது அப்படின்ற விஷயமும் பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் இந்த ஒரு கோயிலில் பின்பற்றப்பட்ட குடவோலை முறையினுடைய தேர்வுப்படி பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டமானது அப்பவே வந்து நடைமுறை செய்யப்பட்டது. இது எந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு காஞ்சிபுரத்தில் உத்திரமேரூரில் உள்ள வைகுண்டராஜ பெருமாள் கோவில். இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தெரிஞ்சிக்க தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குடவோலை முறை, இந்த பராந்தக சோழனுடைய ஆட்சியில் வைகுண்டராஜ பெருமாள் சுவாமி கோயில் இருக்கு இல்லையா, வைகுண்ட பெருமாள் கோயிலுடைய அந்த குடவோலை முறை இருக்கு இல்லையா, அந்த குடவோலை முறை எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பண ஓலை இருக்கு இல்லையா, அந்த பண ஓலையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டை வந்து எழுதிடுவாங்க. அதாவது பேர் வந்து எழுதிடுவாங்க, யார் வந்து போட்டியிடுறாங்க, அவங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த யாருக்கு அவங்களுடைய ஓட்டோ அந்த பண ஓலையில் எழுதப்பட்டு அந்த பானை போன்று இருக்கக்கூடிய மண்பானை போன்று இருக்கக்கூடிய அந்த குடம் போன்று இருக்கக்கூடிய விஷயத்தில் அந்த ஓலையை போடுறது. அந்த குடம் போல இருக்கக்கூடிய அந்த மண் பாண்டத்தில் ஓலை, பனை ஓலையில் எழுதப்பட்டு யாருடைய வாக்கு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடிய அந்த விஷயம்தான் இந்த குட ஓலை முறை அப்படின்றது. குட ஓலை முறை அப்படின்றது இந்த பேசிஸில் தான் வந்தது. இதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போடக்கூடிய அந்த ஓட்டிங் சிஸ்டமு, யாருக்கு ஓட்டு போடணும், எலெக்ஷன் கமிஷனு, அந்த பஞ்சாயத்து ராஜ், பஞ்சாயத்து ராஜுல என்னென்ன ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத கொண்டு வந்தாங்க. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டை ஆண்ட முன்னாள் பிரதமரான ராஜீவ் காந்தி அவர்கள் வந்திருக்கார் அந்த கோயிலுக்கு. வந்துட்டு இந்த குடவோலை சிஸ்டம், இது சம்மந்தப்பட்ட அந்த ஓவியங்கள் இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பார்த்துட்டு பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், இது சம்மந்தப்பட்ட ரிஃபார்ம்ஸை வந்து கொண்டு போகணும், இந்தியா வந்து பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டமில் வந்து இன்னும் நிறைய விதங்களில் வந்து ஊக்குவிச்சு டெவலப் பண்ணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வராரு ராஜீவ் காந்தி அவர்கள். அதுக்கு இந்த கோவிலும் அந்த குடவோலை சம்பந்தப்பட்ட ஓவியங்களும் ஒரு மிக முக்கியமான அம்சம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய ஆட்சி காலம். இந்த கோவிலானது பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் வந்து குடவோலி சிஸ்டம் வந்து டெவலப் செய்யப்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்து முதலாம் பராந்தக சோழன் அவரோட அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரூல் பண்ணுறாரு பல்லவ மன்னர்களுக்கு அப்புறம். அவருடைய ஆண்டு என்ன பார்த்தீங்கன்னா பொது ஆண்டு நைன் not செவன்லேருந்து நைன் ஃபிஃப்டி வரைக்கும். அடுத்து இரண்டாவதாக முதலாம் ராஜராஜ சோழன், நமக்கு தெரிஞ்சிருக்கும் ராஜராஜ சோழன் தஞ்சையை ஆண்ட பெருவுடையார் கோயிலை கட்டிய ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா நைன் எயிட்டி ஃபைவ்லேருந்து தௌசண்ட் ஃபோர்டீன் அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும். அதுக்கப்புறம் முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய ஆட்சி காலமானது ஆயிரத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபது வரைக்கும். அந்த பீரியட் ஆஃப் டைமில் இந்த கோயில்களுக்கு பல நன்கொடைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த நன்கொடை பொருட்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு சான்று இந்த மூன்று மன்னர்களும் கொடுத்த நன்கொடைகள் அப்படின்ற கான்செப்டில் அந்த கோவிலில் இன்று வரை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட இன்னொரு மிக முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோழர்கள் சம்பந்தப்பட்ட கல்வெட்டுகள் அந்த கோவிலில் இருக்கு. சோழர்களுடைய அந்த ஒரு உருவம் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் அந்த கோவிலில் இன்று வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூரை இந்த கூரை வந்து சரிஞ்சிருக்கு. இந்த கூரை சரிஞ்ச கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், இந்த கோயிலில் வந்து தூண்கள் கிடையாது. தூண்கள் இந்த சுவர்கள் வந்து இந்த கூரையானது இந்த சுவர்களுடைய சப்போர்ட்டில் தான் இருக்குது. இது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த குலோத்துங்க சோழனுடைய ஆட்சி காலத்தில் இந்த கூரையானது சரிஞ்சிருக்கு. இந்த சரிஞ்சதுக்கு அப்புறம் குலோத்துங்கன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காரு. ரெனோவேட் பண்ணி வைகுண்ட பெருமாளுக்கு வந்து தனியாக வந்து ஒரு உருவம் பொறிக்கப்பட்ட ஒரு விஷயம் வச்சு அந்த கோவில் சம்பந்தப்பட்ட அந்த இடிபாடுகளை வந்து சரி செஞ்சு அந்த கோவிலை மறுபடியும் மெருகேற்றியதாக வரலாறானது கூறுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் சியில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் என்ன ஆகுதுன்னா பல்லவர் மன்னர்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. அந்த பல்லவர் மன்னர் பல்லவ மன்னர்கள் வந்து அந்த ஊரை விட்டு உத்திரமேரூர் மற்றும் காஞ்சிபுரத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் தெலுங்கு பேசக்கூடிய மன்னர்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. தெலுங்கு பேசக்கூடிய விஜயநகர மன்னர்கள் வந்து ஆட்சி பொறுப்பை வந்து ஏற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, அப்புறம் தெலுங்கு பேசக்கூடிய விஜய மன்னரான கந்த கோபாலனிடம் இந்த ஆட்சியானது போகிறது. அந்த கோயிலுடைய கண்ட்ரோலானது போகிறது. அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறம் இறுதியாக பிற்காலத்தில் இந்த கோயிலை ஆண்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு மன்னர் குமார கம்பண்ணா அப்படின்றது பதில். மன்னர் குமார கம்பண்ணா அவர்களுடைய ஆட்சி தான் மன்னர் ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த கோயிலில் இறுதியாக இருந்தது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து வைகுண்ட பெருமாள் கோயில், சுப்பிரமணியர் கோயில், அதுக்கப்புறம் கைலாசநாதர் கோயில், இந்த மூன்று கோயில்களையும் மீண்டும் கொண்டு வந்து அந்த கோயில்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நடைமுறைப்படுத்தி அந்த கோயில்களை மெருகேற்றி அந்த கோயில்களை கட்டியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு கிருஷ்ணதேவராயர் அப்படின்றது பதில். கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலமானது ஆயிரத்தி ஐநூற்றி இரண்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருந்தது. அந்த பீரியட் ஆஃப் டைமில் தான் இந்த மூன்று கோயில்கள் மற்றும் அது சார்ந்த விஷயங்களை டெவலப் பண்ணுறதுல கிருஷ்ணதேவராயர் வந்து மிக அதிகமான ஈடுபாடு கொண்டிருந்தார்.
இப்போ இது கிருஷ்ணதேவராயர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த கோயில் கிட்டத்தட்ட வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ், அரை ஏக்கர் நிலத்தில் வந்து இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலுடைய பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்பது கிரவுண்ட், அதாவது ஒரு கிரவுண்டுன்றது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த கோயிலானது அரை ஏக்கரில் இருக்குது. அதில் இந்த மண்டபம், இந்த கோயிலுடைய மண்டபம் எத்தனை சதுர சதுரடி இருக்குல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் கல்யா விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி, விஷ்ணு அதாவது இந்த கோவிலானது யாருக்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் இருந்தாங்க இல்லையா, அதில் வைஷ்ணவர்கள், இந்த வைஷ்ணவர்கள் தான் வந்து விஷ்ணுவை கும்பிடுறவங்க. அவங்களுக்கு வந்து மன்னர்களால் நன்கொடையாக கொடுக்கப்பட்டது தான் இந்த கோவில். இந்த கோவில் கோவிலானது விஷ்ணுவை வைகுண்ட பெருமாளாகவும் லக்ஷ்மியை ஆனந்தவல்லியாகவும் கொண்டு இன்று வரை சிறப்பாக நிர்வகிக்கப்பட்டு உத்திரமேரூரில் ஒரு தலை சிறந்த மிக முக்கியமான ஒரு கோவில்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. இப்போது இந்த ஒரு கோயிலை நம்ம ஏன் வந்து இவ்வளோ டீப்பாக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டத்துக்கே ஒரு அடிப்படை, எலெக்ஷன் சிஸ்டத்துக்கு ஒரு அடிப்படை வந்து நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய மரபு வழி கோயில் அப்படின்றது நமக்கு வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம அந்த ஊரை சுற்றியே இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அது சம்மந்தப்பட்ட ஒரு அவேர்னஸ் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான். உங்களுக்கும் இனிமேல் இந்த மாதிரியான வீடியோஸும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.